அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான பிஸ்கட்டை ராகி ஃப்ளார் யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் 50 கிராம் பட்டர் எடுத்துக்கிட்டேன் ரூம் டெம்பரேச்சரில். அதை நல்லா பீட் பண்ணி நல்லா ஃப்ளஃபி ஆகிற வரைக்கும் நான் அந்த மாதிரி இழுத்து நல்லா எடுத்துக்கிட்டேன். இது நல்லா ஃப்ளஃபி ஆகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு 40 கிராம் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு நல்ல ஸ்வீட்னஸ் வேணும்னா 40 கிராம் சேருங்க, இல்லைன்னா ஒரு 30 கிராம் சேர்த்தாவே உங்களுக்கு ஒரு மாட்ரேட்டான ஸ்வீட்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மறக்காமல் அந்த நாட்டு சர்க்கரையை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே சேர்த்துட்டனால அது கொஞ்சம் கரையிறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. கரையாமல் இருந்தனால ஸ்வீட்னஸ் கொஞ்சம் அதிகமாகவே தெரிஞ்சது பிஸ்கட்டில். அதனால் நீங்கள் வந்துட்டு மறக்காமல் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. என்னை மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ இந்த நாட்டு சக்கரை அண்ட் பட்டர் சேர்த்து நல்லா நம்ம பீட் பண்ணதில் இது ரொம்பவே நல்லா ஃப்ளஃபியாக வலுவலுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரை Ingredients வந்து ரெடி பண்ணிடலாம். இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ தனி பவுலில் 25 கிராம் ஓட்ஸு, 25 கிராம் கோதுமை மாவு, 50 கிராம் கேப்ப மாவு எடுத்துக்கிட்டேன். கூடவே பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துட்டேன். பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு 2 பிஞ்ச் ஆஃப் salt எடுத்துக்கிட்டேன். எடுத்து இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை பூரா ஒரு வாட்டி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓட்ஸ் வந்துட்டு நீங்கள் முழுசாக சேர்க்குறதுனால சேர்க்கலாம், இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாகவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை ஃபுல்லாக நம்ம ஆல்ரெடி அந்த பட்டர் அண்ட் சுகர் பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாவை பிசைஞ்சிட்டு நீங்கள் கையால் பிடிச்சி பார்க்கும்போது அது கரெக்டாக பிடிக்க வரணும். பிஸ்கட் ஷேப்பில் பண்ணும்போது உங்களுக்கு கிராக் இல்லாமல் வரணும். அப்போ தான் பேக் பண்ணலையும் நம்மளுக்கு கிராக் இல்லாமல் வரும். ஒருவேளை கிராக் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருட்டி எடுத்திங்கன்னா அந்த கிராக் இல்லாமல் வந்துடும். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கிட்டேன். அப்படி இருந்துமே எனக்கு ஈரப்பதம் பத்தாதனால கொஞ்சம் நம்ம பேக் பண்ணி எடுத்தப்போ கிராக்லாம் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக பால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் ஊற்றி அதை நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம அதை எல்லாத்தையுமே பிஸ்கட் ஷேப்பில் நல்லா தட்டி எடுத்தாச்சு. எடுத்து மேலே அப்படியே நம்மக்கிட்ட இருக்க நட்ஸ் எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு, நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அது பிஸ்கட் மேலே நம்ம அப்படியே வச்சாச்சு. ஏர் ஃப்ரையர் ஆல்ரெடி ஒரு 4 மினிட்ஸ் கிட்ட Preheat பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் பண்ண பிஸ்கட் எல்லாத்தையுமே அதில் எடுத்து வரிசையாக அடுக்கியாச்சு. அடுக்குனதுக்கப்புறமா 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பிஸ்கட் சூப்பராக இருக்கும். ஸ்டார்டிங்கில் மாவு மாதிரி தெரியும், பட் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்துடும். சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக வந்துருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.